அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய கவி ஞாயிறு நிகழ்ச்சியில் கவிதாயினி அமிழ்தினி சுரேஷ் அவர்கள் எஸ் டி சுந்தரம் அவர்களின் கவிதைகளை வாசிக்க வருகிறார். கேட்டு மகிழுங்கள். வீழ்வது நாமாக இருந்தாலும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும். உங்களின் நான் முனைவர் செ. அஜிதா, துறைத் தலைவர், தமிழ்துறை, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, நாகப்பட்டினம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். வாரம் ஒரு கவிஞர் நிகழ்ச்சியில் இன்றைய கவிஞர் எஸ் டி சுந்தரம் அவர்கள். அன்னை. பூவிரியும் புதுமணமும் பெருமழையும் அமுது ஊறும் வானதியும் வைகையாறும் பாவிரியும் கதிர்மதியும் பழமலையும் பசியவையர் புது உலகும் புகழ் உலாவும் காவிரியும் காட்சிகளும் கனகமணி கோபுரமும் கண்ட உள்ளம் கவிதை பாட மாவிரியும் மண் மீது மைந்தன் எனைப் பெற்று மகன் என்று அழைத்த தாயே, மண்ணப்பனாம் என்னை பொன்னப்பனாக்கியே மாசிலா வாழ்வளித்தாய். வண்ணவான் திரையிலே வளர்ப்பிறை ஒளிகாட்டி வயிறார பால் ஊட்டினாயே. உண்ணாமல் ஓயாமல் ஓராண்டு தூ தூங்காமல் என்னை ஆளாக்கினாயே. அன்னையே, உன்னுயிர் அன்பிலே திவளைத்தான் நான் ஆருயிர் சோதி நீயே. தந்தை. கோலக்குல குருத்து கொழுந்துகளை காப்பாற்றும் கால கடமையிலே களைப்பு மிக வந்தாலும் பாலன் நம் பிள்ளை படுச்சுட்டி பயலென்று பாசமழை பொழியும் ஆசைமுகில் என் தந்தை, ஆசைமுகில் என் தந்தை. தோளில் சுமப்பார் தோட்டத்தில் தென்னை இளம் பிள்ளை பாலை மணிப்போல் பரிவோடு பாலிப்பார். வேலைக்கு படிப்புண்டு, விளையாட்டு மிக உண்டு, நாளைக்கு எண்ணாமல் நல்ல பணி செய்யென்பார். ஆலம் விழுதை அடிவாழை கன்றுதனை கோலக் குமரனாம் கொடிமரமாய் செய்தென்னை சீலமாய் வாழ்க என சிரித்தார். நான் சிந்தித்தேன். சிந்தனைக்கு முந்தியவர் சென்று விட்டார் வெகு தூரம். காலமெல்லாம் தேடினேன், கண்ணீராய் கூப்பிட்டேன். கலங்காதே இருக்கின்றேன், கண்மணியே பக்கத்தில் பார் என்றார். நின்றான் பள்ளிக்கு சென்று வந்த பேரன் திருவுருவில் பேசுகிறார் என் தந்தை. குரு. முந்தையர் வீரத்தை மந்திர சாரம் முத்தமிழ் வீணையில் மீட்டுவிட்டான். தந்தையும் தாயும் தடுத்துமே கேளாத தேசபக்தி கடல் தேட வைத்தான். சிந்தையில் சக்தியும் சக்தியும் பெற செல்வ சுதந்திரம் தந்து விட்டான். செந்தமிழ் பாரதி சத்குருமே துணை. சேவடியே தினம் போற்றிடுவோம், சேவடியே தினம் நாம் போற்றிடுவோம். தெய்வம் முன்னை பழம்பொருளின் முகவரியை யானறியேன். மூத்த பெருமனைவர்க்கும் முகமுடி போடுகிறார். பின்னை பழமதம் பெரிய தலைவலியாம். பேரன்பு தெய்வத்தை பார்க்கும் விதம் எந்த விதம்? என்னை படைத்த பொருள் ஏன் இன்னும் வரவில்லை என்றெல்லாம் எண்ணியே ஏங்கினேன் அந்நாளில். தன்னை பற்றிவிட்ட தனையார்க்கு தெய்வத்தின் தன்மை அறிவிக்க தான் வந்த மகாசக்தி. நன்றி, வணக்கம்.